கிழக்கு மாகாண மக்களின் வறுமையை போக்க அனைவரும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
எந்த விதமான tamil கிராமங்களும் அபிவிருத்தியிலே பாரிய பின்னடைவில் இருப்பதை என்னுடைய கண்களால் காண முடிந்தது. பல tamil கிராமங்கள், நாங்கள் சென்ற அத்தனை tamil கிராமங்களும் அதற்கு ஒருவேளை யுத்தம் ஒரு காரணமாக இருந்தாலும் கடந்த கால யுத்தம் நிறுத்தப்பட்டு கடந்த 5 வருட காலத்திலே இந்த tamil கிராமங்கள் எதுவுமே அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கின்ற ஒரு விடயம் மிகவும் மனவேதனைக்குரிய விடயம். எங்களுடைய இந்த அரசியல் கலாச்சாரம் மாற்றப்பட்டால் மாத்திரம்தான் வெறுமனே தமிழர்கள் தமிழர்களுக்கும், முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கும், சிங்களவர்கள் சிங்களவர்களுக்கும் வேறுபாடுகள், அவர்கள் வேறுபாடுகளுடன் வேலை செய்கின்றதை மறந்து இந்த நாட்டு மக்களுக்காக வேலை செய்கின்ற அரசியல் கலாச்சாரம் வருகின்ற போது மாத்திரம்தான் நாங்கள் எங்களிடத்தில் இருந்து இந்த வறுமையை ஒழித்து எங்களிலிருந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்த ஒரு சமூகமாக, முன்னேற்றத்தை நோக்கி நடந்த ஒரு சமூகமாக எங்களால் மாற முடியும். சாம்பூர் என்ற ஒரு பிரதேசம் ஏறத்தாழ 10 வருடமாக அங்குள்ள மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டு அவர்களுடைய நிலங்களை, வீடுகளை எல்லாவற்றையும் இழந்து இருக்கின்ற இடங்களில் கூட சந்தோஷமாக இருக்க முடியாத ஒரு இடங்களிலே வாழ்ந்து வருகின்ற ஒரு துக்ககரமான நிலை மாற்றப்பட வேண்டும். சாம்பூர் மக்களுக்கு உடனடியாக தீர்வு வழங்கப்பட வேண்டும்.